வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். அமெரிக்க பங்குச்சந்தை மீண்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 41,000 புள்ளிகளை தொற்றுச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலை நிலவரப்படி சரிவில் காணப்படுற தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மேலும் அதிரடியாக கடுமையாக சரிவதற்கான வாய்ப்புகளும் சொல்லும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த வாய்ப்புகள் சொல்ல பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 90 ரூபாய் வந்து என்ன இருக்குன்னா 10 பைசா விலை சரிஞ்சு 89 ரூபாய் 90 பைசாவாக இருக்குது. 8 கிராம் 720 இருந்தது. காலை நிலவரப்படி 80 பைசா விலை சரிஞ்சு 719 ரூபாய் 20 பைசாவாக காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். மேலும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 3000த்திலிருந்து 8500 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதே வேளையில் வந்து 24 கிராம் தங்கம் ஒரு கிராம் 7287 இருந்தது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு 7286 இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 58,296 இருந்தது. 8 ரூபாய் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு வந்து விலை சரிஞ்சு 58,284 இருக்கு. இது மேலும் சரியவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா 58,000 இருக்கிறது நம்மளுக்கு 52,900லேருந்து 55,950 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை நம்ம வந்து 22க்கு தங்கத்தோட விலையில மாற்றத்தை பார்க்கலாம். ஒரு கிராம் 6,680 இருந்தது. ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு 6,679 இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 53,440 இருந்தது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா வந்து 8 ரூபாய் விலை சரிஞ்சு 53,432 இருக்கு. இது மேலும் சரியதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். இப்போ 53,000 இருக்கிறது. மேலும் நம்மளுக்கு வந்து எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 48,850லேருந்து 50,950 அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு 22க்கு தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸ்பர்ட் சொல்றதுக்கான காரணங்கள் நம்ம இப்போ பார்க்கலாம். போன வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சரிவில் காணப்பட்ட அமெரிக்க டாலரின் மதிப்பு இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விறு விறுன்னு உயர்ந்து இப்போ 41,000 புள்ளிகளை கடந்திருக்கு. அமெரிக்க பங்குச்சந்தை மீண்டும் அதிரடியாக உயர்ந்து 41,020 புள்ளிகள் காணப்படுகிறது. நமக்கு கடைசியாக 700 புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இது மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை ரெண்டுமே கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சொல்லும் உருவாகியுள்ளது. அமெரிக்க பங்குச்சந்தை இதோடு நிற்காமல் மேலும் உயர்வதற்கான வாய்ப்புகளே அதிகமாக உள்ளது. இந்தியாவில் மாதிரி இல்லைங்க, அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இருக்கிற மக்களில் வந்து பார்த்தீங்கன்னா 80% பேர் வந்து பங்கு சந்தையில் முதலீடு செஞ்சிருக்காங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு வந்து 15% கூட இல்லை. ஆனால் அமெரிக்காவில் வந்து 80%ங்கிறப்ப இந்த 80% பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுறப்பையும் இன்வெஸ்ட்மெண்ட்டை வெளியே எடுக்கிறப்பையும் பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றங்களை வந்து நடக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையவே பெரிய ஆட்டம் காண வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.